பாரம்பரிய வைத்தியருங்களுக்கு இன்றைக்கி பார்க்குறது நம்ம வந்து நம் நாட்டு வைத்தியத்தில் இன்னும் நிறையா நூலுங்களில் இருக்குது. பஞ்சமுக பிரம்மாஸ்திரம். அது பஞ்சமுக ஒரு பத்து மருந்து நம்மக்கிட்ட இருக்கிற மருந்துக்கு எந்த மருந்துக்குமே கட்டுப்படாத நோய்க்கு பிரம்மாஸ்திரத்தை இருபத்தி ரெண்டு நாளைக்கு கொடுத்தா போதும், எல்லா நோயும் கட்டுப்படும். குஷ்டம், குஷ்டத்துக்கு வந்து ஒரு மண்டலம் கொடுத்து பத்து நாள் நிறுத்தி மறுபடியும் ஒரு மண்டலம் கொடுத்தா குஷ்டம் போகும்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் சில பெரும் நோய்ங்களுக்கு, அதாவது புற்றுநோய், பக்கவாதம், ஜன்னி, ஒரு ஒரு மருந்து ஒரு நாள் மருந்தும் வேலை செய்யும். ஒரு ஒரு வேலை மருந்தும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு ஒரு நாளைக்கு கொடுத்த மருந்து வேலை செய்யறது உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இது உயர்ந்த மருந்து. செஞ்ச முடிவுங்க இந்த இது இருக்குது. பிரம்மாஸ்திரம்னு பேர். செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க பார்த்து. இல்லை சில பேருக்கு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.